Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு முக்கியமான பெயர்ச்சி, அதை பத்தி தான் பார்க்க போறோம். என்னங்க முக்கியமான பெயர்ச்சி? இயற்கை கிரகமான சுப கிரகமான குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு பார்த்தால் கோடி நன்மைகள்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இந்த 12 ராசியாளுக்கும் எது மாதிரியான ஒரு கோடிகளை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி, அதாவது இந்த வக்ர பெயர்ச்சி எப்ப ஆகிறார்? அதாவது பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி குரு பகவான் மிருகசீரிடத்துல வக்ரமாகிறார். வக்ரமாகி ரோஹிணி நட்சத்திரத்துக்கு வர்றார். அதாவது பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வரை இந்த 3.5 மாத காலங்கள் குரு பகவான் வக்ரமாக இருப்பார். வக்ரனா பின்னோக்கி நகர்ந்து செல்வதுதான் வக்ர காலங்கிறது. இது ஒரு சில பேருக்கு பல யோகத்தை கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனத்தை கொடுத்தாங்க. அவங்களுடைய ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் அங்க பலன்கள் மாறுபடும். இது முக்கியமான ஒரு பயிற்சிங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு குரு நல்லா இருந்தாதான், குரு பலம் இருந்தாதான் திருமணத்துக்கே குரு பகவான் தான். பெருங்கொண்ட பணம், பதவி, பொருள்கள், அந்தஸ்து, கௌரவம், நல்ல ஒழுக்கமான குணம், இதுக்கெல்லாம் அதிகதி யாரு? குரு பகவான். அப்படிப்பட்ட பெயர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். இது ஃபுல்லா நீங்க வீடியோ பாருங்க. நம்ம இந்த குரு பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்பார். அதையும் பத்தி டீட்டெயிலா ஃபுல்லா கொடுப்போம். ஏன்னா Amman Arul TVல எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்ஸ்கிரைப் நம்ம சேனலுக்கு பண்ணிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி எதுனா கடகராசிக்காரங்க தான். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க கடகராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, எதுலையுமே ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. எப்படியாச்சும் அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை கடகராசி மட்டும் கண்டிப்பா இருக்கும். தன்னம்பிக்கை கூட இருப்பாங்க கடகராசிக்காரங்க. இதுலயுமே தைரிய குணம், தன்னம்பிக்கை குணம் எல்லாமே கடகராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். நிறைய கற்பனை திறன் அதிகமா பண்ணுவாங்க. நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் யாருன்னா அந்த கடகராசிக்காரங்க தான்.
அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்ரமான கிரக பெயர்ச்சி இது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறோம். இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல படுத்து பார்த்துக்குங்க. நீங்க கடக ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் வந்து எல்லாரும் ஒரே லக்னத்துல நம்ம பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்னத்துல கண்டிப்பா பிறந்திருப்போம். லக்ன அடிப்படையில உங்களுக்கு குரு பகவான் எத்தனாம் பாவத்துல இருக்கார், உங்களுக்கு யோகமா இருக்காரா இல்ல யோகம் இல்லாம இருக்காரா அப்படின்னு பார்த்துக்கிட்டு எடுங்க. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துக்கங்க. இப்ப குரு பகவான் ஒரு சில பேருக்கு நல்ல யோகத்தையும் கொடுப்பார், ஒரு சில பேருக்கு பலவீனத்தை கொடுப்பாரு. உங்க ஜாதகத்தை பொறுத்து தான் அது எடுத்துக்க முடியும். ஏன்னா எனக்கு கடகராசிக்காரங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, அதனால சொல்றேன். இப்ப இந்த கடகராசிக்கு இந்த வக்ரமான கிரக பேச்சு உங்களுக்கு எது மாதிரியான பலனும் கொடுக்க போறோம், இதை பார்த்தா ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, குரு உங்களுக்கு எத்தனா வீட்டு அதிபதினு பார்த்துக்கணும். என்னை பொறுத்தவரை உங்க ராசியில குரு உச்சமாவார். எப்போதுமே குரு உங்களுக்கு நல்லவர் தான், கெட்டவர் நான் சொல்லவே மாட்டேன். உங்களுக்கு நல்ல யோகத்தை காட்டக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். ஏன்னா அவர் 6ஆம் வீட்டுக்கு அதிபதி, 9ஆம் வீட்டுக்கு அதிபதி. நான் அவர் எந்த ஒரு கெடுதலையும் பண்ண மாட்டார். என்னைய பொறுத்தவரையும் குரு உங்க ராசியில உச்சமாகவதால் கடகராசிக்கு யோகமானவர். யோகமான கிரகம் எதுனா குருவை தான் சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த ராசியில பிறந்துட்டா 4 பேர் மதிக்கிறாப்புல ஒரு இரக்க குணம், ஒரு தன்மையான குணம் உங்கள்கிட்ட இருக்குங்கிறாங்க. எதை வச்சு சொல்றாங்க? நம்ம குருவை வச்சு சொல்றாங்க. நல்லா ஒழுக்கமானவங்க அப்படிங்கிற பேர் எடுக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கடகராசிக்காரங்க தான். தாய் மாதிரி அன்பை காட்டக்கூடிய நபர்கள் யாருன்னா கடகராசிக்காரர் தான். ஏன்னா அதனாலதான் குருவுடைய தன்மையை அப்படியே கடகராசிக்கு சொல்லலாம். அப்படிப்பட்ட இரக்க குணம் உள்ளவங்க தான் நீங்க. இப்ப உங்களுக்கு பாருங்க, அந்த குரு எங்க இருக்காரு? 11ஆம் இடத்துல இருக்காரு. அவரு லாபத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப லாப குருவாக அவர் இருக்கிறார். அவர் லாப குரு வக்ரமாகிறார். வக்ரம்னா பின்னோக்கி நகர்ந்து போறார். இப்ப பின்னாடி போனார்னா என்ன ரிவர்ஸான பலனை கொடுப்பாருன்னா ஒரு சில பேருக்கு அந்த பலன் யோகத்தையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுக்கும். அதை நான் சொல்லிடுறேன். குரு வக்ரமாகும் போது சில பேருக்கு யோகத்தை கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுக்கும். அது ஜாதகத்துல இருக்கிற இடத்தை பொறுத்து, குரு பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து தான். இப்ப லாபத்துல போய் அவர் வக்ரமாகிறார். அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பார்க்கணும்ல. ரெண்டே நட்சத்திரம் வக்ரமாகிறார். மிருகசீரிடம், ரோஹிணி தான். மிருகசீரிடங்கிறது பொதுவா பாருங்க, யாருடைய நட்சத்திரம்? செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். உங்களுக்கே தெரியும். செவ்வாய் பாருங்க, 5ஆம் வீட்டு அதிபதி, 10ஆம் வீட்டு அதிபதி. அது கெடுக்கக்கூடிய கிரகமே செவ்வாய் கிடையாது. என்னை பொறுத்தவரை 5ஆம் இடம் 10ஆம் இடம் எந்த கெட்ட பலனும் சொல்ல முடியாது. ஏன்னா திரிகோணஸ்தானம் கேந்திரஸ்தான சாரத்துல போறார், 1 பிளஸ் பாயிண்ட். அடுத்து ரோஹிணத்துல போறார், சந்திரனுடைய காலத்துல போறார். அதாவது உங்க ராசி அதிபதி சாரத்துல போறார். அப்ப இங்க கெட்ட பலன் நான் சொல்ல மாட்டேன். இந்த வக்ரமான பயிற்சி உங்களுக்கு 100க்கு 100% கெட்டதே கொடுக்காது கடகராசி. அதான் சொல்லிட்டேன், குரு உங்களுக்கு நல்லவர்.
இதுக்கு முன்னாடி பாருங்க, சனி பகவான் கெட்டதை கொடுத்தாரு, நான் இல்லைன்னு சொல்லலை. சனி பகவான் கண்டிப்பா ஒரு விஷயம், ஒரு சில பேருக்கு சனி பகவான் ஜாதகத்துல சரியில்லைன்னா வேலை உத்தியோகம், குடும்பத்துல ஒரு பிரச்சனை, எதிர்பாராத கண்டம், நல்லா பாருங்க, எதிர்பாராத வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, வழக்கு பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வேலையில பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, திடீர் அலைச்சல் இருந்துச்சு, எல்லாமே அலைஞ்சு அலைஞ்சு லைஃபே வெறுத்து போய் போனாப்புல ஒரு தடைகள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க. கேட்டு பாருங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க, நான் வாழ்க்கையே வெறுத்து போயிட்டேன், யார் நல்லவங்க யார் கெட்டவங்க சொல்லி இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிம்பாரு. அவ்வளோ விஷயத்த நான் கடகராசிக்கு அடுக்கிட்டே போகலாம். பிரச்சனை எடுத்தாவே ஜாதகத்துல சரியில்லாதவங்களாம் என்னுடைய கமெண்ட்ஸ்ல எடுத்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க அவங்களுடைய குமுறுகளை சொல்லியிருப்பாங்க பாருங்க, நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருப்பாங்க. வாழ்க்கையில எப்படி இருக்கு, இன்னைக்கு நாளைக்கு, இன்னைக்கு எனக்கு நல்லது நடக்காதா, நாளைக்கு எனக்கு நல்லது நடக்காதா அப்படிங்கிற நிறைய ஆதங்கள் கடகராசிக்கு நிறைய பேருக்கு இருந்துச்சு. மெயினா படிப்பு கல்வியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எல்லாமே பாருங்களேன் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. இனிமே அந்த கஷ்டத்துக்கு நல்ல பலன் கண்டிப்பா இனிமே இருக்குது, என்னைய பொறுத்தவரை இருக்குது. ஏன்னா பொதுவா பாருங்க, 8ஆம் இடத்துல போய் இப்ப சனி வக்ரம் ஆயிட்டாரு, நல்லதுதான். என்ன போய் ஒரு கெட்ட கிரகம் போய் கெட்ட இடத்துல போய் வக்ரமாகிறது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுத்துரும், அது ஒண்ணு. அடுத்து 11ஆம் இடத்துல குரு வக்ரமாகி 5ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல போறதுனால மிகப்பெரிய நல்ல யோகத்தை கொடுத்துருவாரு. இந்த வக்ரமாகும் போது என்ன பண்ணுவாருன்னா, குரு வக்ரமான உடனே கடகராசிக்கு என்ன பண்ணுவாருன்னா, எப்படிப்பட்ட சொத்து வழக்குகள் பிரச்சனை இருக்கோ அந்த வழக்கெல்லாம் முடிச்சு கொடுத்து நல்லா உங்களுக்கு சாதகம் பண்ணி கொடுத்துருவாரு. ஏன் உங்களுக்கு வழக்கு பிரச்சனையை முடிச்சு கொடுக்குறாருன்னா, அவர் 3ஆம் இடத்தை பாக்குறாரு. வழக்குனா என்ன, வம்பு வழக்கு பிரச்சனை 3ஆம் பாவம் தானே சொல்லுவாங்க, முயற்சி வழக்கெல்லாம். அந்த இடத்த அவர் 5ஆம் பார்வையா சிறப்பு பார்வையா பாக்குறாரு. அப்படி எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் இழுத்துக்கிட்டு இருக்கோ, பிரச்சனையா இருக்கோ, எப்படிப்பட்ட எது சம்பந்தமா இருந்தாலும் சரி, அது இடமா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், இந்த வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். இது முதல் பாயிண்ட். அடுத்து திருமணம். திருமணம் நடக்காதவங்களும் திருமணம் நடக்கும். ஏன் திருமணம் நடக்கும்? அவருடைய 9ஆம் பார்வை 7ஆம் இடத்தை பாக்குறாரு. காரணம் தான், பொதுவா குரு இருக்கிற இடத்த விட பார்க்கிற இடத்துக்கு பலம். அதான் குரு பார்த்தா கோடி நன்மைன்னு பழமொழியை சொல்லியிருக்காங்க. 7ஆம் இடத்தை பார்க்கும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே கைகூடி வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இதுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. கமிஷன் சம்பந்தப்பட்ட எந்த வேலை பார்த்தாலும் சரி, கடகராசிகளால இப்ப யோகமா இருக்கும். அவருடைய பார்வை பயங்கரமா பட்டே கலப்பும். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு வேலை உத்தியோகத்துல எனக்கு தடையா இருக்குன்னா இனிமேல் தடை இருக்காது, நீங்க பயப்படவே வேண்டாம். என்னை பொறுத்தவரையும் பாருங்க, 28ஆம் தேதிக்கு அப்புறம் நிரந்தரமான வேலை, ஒரே இடத்துல வேலை நீ உட்காந்து பாக்குறாங்க. நவம்பர் மாசம் 28ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில அது எல்லாமே மாற்றத்தை கொடுப்பார். அதுவும் ப்ரொமோஷனான வேலை, நல்ல வேலை, அனுகூலமான வேலை நீங்க பார்க்க போறீங்க. தடை இல்லாத வேலையை பார்க்க போறீங்க. வெளிநாட்டுல, வெளியூர்ல இங்க வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் வேலை அனுகூலமா அமையும். ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ப்ரொமோஷன் கண்டிப்பா 100க்கு 100% தேடி வரும்.
5ஆம் இடம் உழைப்பு இல்லாத வருமானம் சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்த அவர் 7ஆம் பார்வையா பார்க்கறாரு. அதனால ப்ரொமோஷன் தேடி வருங்கிறேன். தனியார் மூலக அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயமும் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபராக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். படிப்புகள் எல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்போ வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீட்டுல இடத்துல காசை விரயம் பண்றதெல்லாம் இப்ப பண்ணணும். கடகராசிரியர் எல்லாமே பண்ணியிருப்பாங்க, ஆல்ரெடி பண்ணியிருப்பாங்க, அந்த அஷ்டம சனியில பண்ணியிருப்பாங்க. இதான் பண்ணணும். இந்த குருவுடைய பார்வைக்கும் அதை சேர்த்தாப்புல மேட்ச் பண்ணி பண்ணும்போது கண்டிப்பா நல்லா இருக்கும். உடம்பு சார்ந்த பிரச்சனை பெருசா இருக்காது. நிறைய பேர் மருத்துவ செலவு, கடுமையான செலவு இருந்துச்சுல்ல, அந்த செலவா இருக்காது. இனிமே நல்ல ஒரு நிம்மதியான அனுபவத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப லாஸ் ஆனிச்சு, இனிமேல் லாஸ் ஆகாது. தொழில லாபத்தை இனிமேல் பார்ப்பீங்க. ஏன்னா தொழில் சார அதிபதி சாரத்துல தான் மிருகசீரத்துல தான் அந்த செவ்வாய் அந்த குரு போறார். அதனால தொழில் சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜாதகத்துல அஷ்டம சனி நல்லா இருந்தா தொழில லாபத்தை பார்ப்பீங்க. ப்ரொமோஷன் எல்லாமே நல்லா இருக்கும். மற்றபடி பார்த்தா எந்த காரியம் எடுத்தாலும் உங்க வெற்றி வரும். அதே மாதிரி லாட்ரி நிறைய முயற்சி பண்ணுவோம், கண்டிப்பா முயற்சி பண்ணுவோம், கண்டிப்பா லாபங்கள் இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, வாத்தியார், டீச்சிங் லைனு, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே பாருங்க நல்லா இருக்கும். பெண்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ஸ்போர்ட்ஸ்ல என்ன பாருங்க சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க. ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியானவங்க, அனுசரிச்சு போறவங்க, விட்டு கொடுத்து போறவங்க, ஒரு தன்மையான குணம் இருக்கும் இந்த நட்சத்திரக்காரங்க. இனிமே பாருங்க இவங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். ஏன்னா லாபத்துல போய் இந்த குரு நிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது பாருங்க, இப்ப சொத்து பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, தொழில் பிரச்சனை, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்க பக்கம் தேடி வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில ஒரு மாற்றங்கள், உயர் பதவிகள், ப்ரமோஷன்கள் தேடி வரும். வேலை உத்தியோகம் நல்லா சேஞ்ச் கிடைக்கும். எந்த காரியத்தான் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். தொழில நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும். மெயினாக நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர், எல்லா பேருக்கும் நல்லா ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார். இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றி பாதையாக கண்டிப்பா அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில, சொல்றதுக்கு வார்த்தை கிடையாது. இந்த அஷ்டம சனியானது இவங்களதான் ரொம்ப தாக்கத்தை காட்டுச்சு, ரொம்ப கஷ்டப்பட வச்சுச்சு. அதேமாதிரி அந்த கஷ்டங்கள் இருக்காது. என்னை பொறுத்தவரைக்கும் கஷ்டங்கள் நீங்கி நல்லா அனுகூலமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரது வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி சார்ந்த விஷயம், ப்ரொமோஷன் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா வருது. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை வெற்றி பாதை, ராஜா பாதை, சிங்கமான பாதை, சிறப்பான பாதை நோக்கி போயிட்டு இருக்கீங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது பூசணத்துல பிறந்தவங்களுக்கு என்னை பொறுத்தவரை இனிமே கெட்ட பலன் நான் சொல்ல மாட்டேன். படிப்பு கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க. பொதுவாக ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவங்களுக்கு தான் அந்த அஷ்டம சனியானது ரொம்ப கொஞ்சம் தடைகளை கொடுத்துருச்சு. மன ரீதியா பாதிப்பு, குடும்ப ரீதியா பாதிப்பு, ஒரு சின்ன சின்ன தடைகள் எல்லாமே இருந்துச்சு. இனிமேல் தடைகள் இருக்காது. எதிர்பார்த்த வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றங்கள், தொழிலில் ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்தில் உயர் பதவி சார்ந்த விஷயம், நல்ல ஒரு அனுகூலம் எல்லாமே தேடி வருது. எந்த காரியத்திலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வரதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பராக வரும். அதே மாதிரி பாருங்க, ITI field, share marketing, commission agency பாருங்க, எல்லாமே லாபத்தை பார்க்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறேன். வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ரமான நிவர்த்தி வக்ரமான பயிற்சி கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.